முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. சென்னை, திருநெல்வேலி, திண்டுக்கல் உள்ளிட்ட பத்து மாவட்டங்களுக்கு முதற்கட்டமாக இந்த திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இந்நிலையில் நான் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும் என கூறிய விஜயகாந்தை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து சிலாகித்து வருகின்றனர் தேமுதிக நிர்வாகிகள். நடப்பது என்ன, விரிவாக பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று பதினைந்து ரேஷன் கடைகள் இயங்கி வருகின்றன. இரண்டு கோடியே இருபத்தாறு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழு கோடி பேர் பயனடைந்து வருகின்றனர். மாதந்தோறும் அரிசி, மண்ணெண்ணெய், கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்கள் கடைக்கு சென்று விற்பனை முனைய கருவியில் கைரேகையை பதிவு செய்தால்தான் பொருட்களை வாங்க முடியும். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் மட்டும் தங்களின் சார்பில் வேறு நபரை அனுப்பி பொருட்களை வாங்கலாம். ஆனால் இதற்காக அவர்கள் மற்றவர்களின் உதவியை நாட வேண்டிய நிலை உள்ளது. இந்நிலையில்தான் அவர்களின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் வழங்கும் திட்டத்தை இந்த மாதம் முதல் தமிழக அரசு அமல்படுத்தி இருக்கிறது. முதற்கட்டமாக சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகை, நீலகிரி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் தொடங்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக வேனில் ரேஷன் பொருட்கள், விற்பனை முனைய கருவி, விழிரேகை கருவியை எடுத்து சென்று ஆதார் சரிபார்க்கப்பட்டு மூத்த குடிமக்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகிறது. செப்டம்பர் மாதம் முதல் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படுகிறது. எதிர்காலத்தில் தமிழகம் முழுவதும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நேரத்தில் எங்கள் கேப்டனின் லட்சிய திட்டம் இது. அவர் சொன்னபோது பலரும் அவரை கேலி செய்தனர். ஆனால் தற்போது அது நடைமுறைக்கு வர இருக்கிறது. எது எப்படியோ எங்களுக்கு அது சந்தோஷம்தான் என சிலாகித்து வருகிறார்கள் தேமுதிக தொண்டர்கள் மற்றும் விஜயகாந்தின் ரசிகர்கள். இரண்டாயிரத்தி ஐந்தில் தேமுதிகவை தொடங்கிய விஜயகாந்த் வறுமை ஒழிப்பு, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட விஷயங்களுக்காக பல்வேறு திட்டங்களை முன்வைத்தார். அதில் அவர் முன்வைத்த முக்கியமான திட்டம் என்பது ரேஷன் பொருட்களை வீடுகளுக்கே சென்று விநியோகம் செய்வது. ஆனால் அது அப்போது எதிர்க்கட்சிகளால் கேலிக்கும் விமர்சனத்திற்கும் உள்ளானது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தேர்தல் சமயத்தில் தேமுதிக வெளியிட்ட வாக்குறுதிகளில் கூட வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்குவது இடம்பெற்று இருந்தது. இரண்டாயிரத்து ஆறில் திருவண்ணாமலையில் ஒரு கூட்டத்தில் இது குறித்து பேசிய விஜயகாந்த், நான் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும், இதெல்லாம் முடியுமா என்று சிலர் கேட்கிறார்கள். அப்படி கேட்பது முட்டாள்தனம். முடியும் என்பது அறிவாளிகளின் செயல். ஒரு முறை என்னை கோட்டைக்கு அனுப்பி வையுங்கள் என சவால் விடுக்கும் வகையில் பேசியிருந்தார் விஜயகாந்த்.
அரசியலுக்கு வந்து என்று இல்லை, வருவதற்கு முன்பாகவே விஜயகாந்தின் கனவு திட்டமாக இது இருந்தது என பத்திரிகையாளர்கள் சிலர் குறிப்பிட்டு பேசியிருக்கின்றனர். இந்நிலையில் தற்போது தமிழக அரசு அமல்படுத்தியிருக்கும் இந்த திட்டத்தை கேப்டனின் கனவு நிறைவேறியது என கொண்டாடி தீர்க்கின்றனர் அவரின் அபிமானிகள். இந்நிலையில் இது குறித்து தேமுதிக நிர்வாகிகளிடம் பேசினோம்.
ஆ, வணக்கம், நான் நடிகர் மீசை ராஜேந்திரன் சார்.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அதாவது வீடு தேடு ரேஷன் பொருட்கள் அந்த விஷயத்த வந்து முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பத்து மாவட்டத்துல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை வந்து தொலைநோக்கு பார்வையோட புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தல் அறிக்கையில வந்து அவர் சொல்லியிருக்கிறார், வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும் அப்படின்னு. அப்போ மாற்றுக் கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணாங்க. ஆனா அவருடைய அந்த தொலைநோக்கு சிந்தனைய டில்லியில ஆளுகின்ற ஆண்ட கெஜ்ரிவாலும் ஆந்திராவை ஆண்ட ஜெகன்மோகன் ரெட்டியும் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் கொடுத்தாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆமா, ஏன்னா நானே வந்து ஒரு தடவை கேப்டன் அவர்கள்ட்ட வந்து அந்த தேர்தல் அறிக்கையை பத்தி கேட்டேன், கேப்டன் எப்படி வீடு தேடி ரேஷன் பொருட்கள் போகும் அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, வீடு தேடி பேப்பர் வருது, வீடு தேடி பால் வருது இல்ல, அதே மாதிரி ரேஷன் பொருள் வரலாம்ல.
ம், ம்.
இப்ப தமிழ்நாடு முழுதும் இருக்கிற இந்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும்ல அப்படின்னு அதுல பாருங்க, அதுலயும் ஒரு அடிஷனலா ஒரு இது ஆஹ் ஒரு ஒரு ஹை லெவல் லெவல் ஒரு இது பண்றாரு பாருங்க.
ம். வேலை வாய்ப்பு. ம். ம், ம்.
சோ அதே மாதிரி அவர் இதே மாதிரி கறவை மாடுகள் ஆடுகள் பத்தி சொன்னாரு, அதே அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அது வந்து கேப் ஆடு மாடுகளை கூட இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
சோ இப்போ அவருடைய அந்த நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல உள்ள நிறைய அந்த கேப்டனுடைய அந்த தேர்தல் அறிக்கையில உள்ள விஷயங்களை இன்னைக்கு ஆளுகின்ற இந்த ஆட்சி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
ம். ம்.
எனிவே அது வந்து கேப்டனுடைய அந்த தொலைநோக்கு சிந்தனைக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். மீசை ராஜேந்திரன் ஆகிய நடிகர் நான் பார்க்கிறேன்.
ஓகே.